ஹாய் மக்களே, எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம புதினா மல்லி ஊறுகாய் செய்முறை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நான் வந்து ஒரு கட்டு மல்லித்தழை, ஒரு கட்டு புதினாவை எடுத்து ஆஞ்சி நல்லா துணி துணியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு இது போல் ஒரு வெள்ளை துணியில் கொஞ்ச நேரம் காய வச்சு எடுத்துப்போம். ஏன்னா வதங்கும் பொழுது தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா நமக்கு வதக்கும் போது தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும், சுண்டாது சீக்கிரமாக. அதனால் ஒரு சின்னதாக வெள்ளை துணியில் கொஞ்சம் காய வச்சு எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் 15 கிராம், பூண்டு 15 கிராம், இஞ்சி 50 கிராம், நல்ல எண்ணெய் 50 கிராம், ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. முதல்ல புளியை வந்து சுட்டு அது மேலே இருக்கிற அழுக்கை க்ளீன் பண்ணிக்கலாம். அழுக்கு மட்டுமல்ல, அந்த புளியை சுட்டு அது மேலே இருக்கிற தோலை எட்டெடுக்கும் பொழுது அதில் குற்றங்கள் இல்லாமல் இருக்கும். இது போல் செஞ்சு சாப்பிடுங்க, நமக்கு வெள்ளை முடி வராமல் இருக்கும். அடுப்பில் வாணலை வச்சு 150 கிராம் நல்லெண்ணெயை விட்டுக்கலாம். உடனே பட்டை மிளகாவே சேர்த்துருங்க. பட்டை மிளகா கொஞ்சமாக கருகுன பிறகு அதில் இஞ்சியை சேர்த்துக்குங்க. இஞ்சியை சேர்த்து முடித்த பிறகு பட்டை மிளகாவும் இஞ்சியும் கொஞ்சம் நல்லாவே வதங்கட்டும். நல்லா கொஞ்சம் வதங்கின பிறகு பூண்டை சேர்த்துக்குங்க. பூண்டை சேர்த்து கொஞ்ச நேரத்திலேயே எல்லாத்தையும் அள்ளிக்கலாம். பட்டை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் வதங்கின பிறகு ஒரு தட்டில் அள்ளி நல்லா ஆற வச்சுக்கலாம். அதே வாணலில் புதினா தழையை முதல்ல வதக்கலாம். வதங்கிறதுக்காக தண்ணி எதுவும் விட வேண்டாம், அதுவே போதும். அதிலே தண்ணி விடும் நிறையா. புதினா தழை இந்த அளவுக்கு வதங்கினா போதும். மல்லித்தழையை கூட சேர்த்து அதையும் நல்லா வதக்கலாம். வதங்கும் பொழுது தீயை வந்து எந்த அளவுக்கு கம்மியாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக வச்சு நல்லா வதக்குங்க. விடாமல் மேலேயும் கீழேயும் நல்லா தள்ளி விட்டு தள்ளி விட்டு வதக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு. இதில் வந்து ஒரு குழி போல் போட்டு விட்ருங்க. அதில் இருக்க தண்ணி பூரா இறங்கிடும். தண்ணி இறங்கின பிறகு அப்படியே எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு வதக்கு வதக்குங்க. ஏன்னா அதில் நல்லா வெந்தால் தான் ஊறுகாய் கொஞ்ச நாளைக்கு கெடாமல் இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கி போச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதுக்கு மேலே சுண்டை வதங்க விட வேண்டாம். இதுதான் பதம், திட்டமான பதத்தை பாருங்கள். தண்ணி இழுத்து வதங்கி போச்சு.
ஊறுகாய் செய்கிறதுல ஒரு மெயினான விஷயம். ஏன்னா ஊறுகாய் செய்யும்பொழுது முதல்ல அம்மி இருந்ததுன்னா அம்மியில் கூடுமான வரைக்கும் அரைச்சிக்குங்க.
கிட்ட வா, சூப்பராக சொல்கிறது.
ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கிற ஊறுகாய்லாம் வந்து அந்த அளவுக்கு சுவை கொடுக்காது.
என்னை எடுக்காத.
இது வந்து அம்மியில் அரைக்கும் போது கெடாமலும் இருக்கும். இது பாருங்கள், ஃபஸ்ட்டு மிளகாவை நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். காஞ்ச மிளகாய் ஓரளவுக்கு நல்லா நஞ்சு போச்சு. இப்போ புளியை அது கூட வச்சு நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக ஒட்ட அரைச்சிக்கங்க புளியை. புளியும் நல்லா மஞ்சிட்டுது. இப்போ வதக்கி வச்சுருக்கிற பூண்டு இஞ்சி இந்த நேரத்தில் அதை சேர்த்து நல்லா நைஸாக ஒட்ட அரைச்சிக்கலாம். அம்மியில் அரைக்கும்போது கொஞ்சம் நல்லா கவனமாக நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. இதை பாருங்கள், இதில் வந்து காஞ்ச மிளகாய், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் நம்ம அரைச்சி நைஸாக ஆக்கிட்டோம். இதை முதல்ல வழித்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், அந்த மிளகா ஜாமான் அரைச்சதை வழித்து எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு இப்போ புதினா மல்லியை எடுத்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு இழுத்து நம்ம நைஸாக அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு ஊறுகாய் வந்து டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அதை நல்லா கடைப்பிடிச்சிக்குங்க. நான் கொஞ்ச நேரம் அரைச்சேன் அம்மியில், என்னால் அரைக்க முடியல. அதனால் என்னுடைய அம்மா வந்து இந்த புதினா மல்லி ஊறுகாயை அரைக்க துவங்க போகிறாங்க.
என்னுடைய அம்மா அரைக்கும் போது நல்லா நைஸாக நல்லா அட்டகாசமாக அரைச்சி கொடுத்துட்டாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்காங்கன்னு, சூப்பராக அரைச்சிட்டாங்க. இது போல் நீங்களும் அரைச்சிக்குங்க. ஃபஸ்ட்லேயே அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா அந்த மசாலா, அந்த மசாலாவும் புதினா மல்லியும் அரைச்சது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டாங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பை போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு எண்ணெயில் பொரியிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிக்கலாம்.
இறக்கு.
இதில் நல்லா மசிச்சு பெரட்டி நல்லா சூடு ஏற்றிக்கிங்க.
தீ ஏற்றி.
நல்லா பாருங்கள், பார்க்குறதுக்கு பச்சை கலர் அல்வா போல் இருக்குங்க.
கடுகு போட்டு.
இந்த துவையல் வந்து பழையது ரசம், இட்லி, தோசை, எந்த சாப்பாட்டுக்கும் சரி தான், எந்த உணவாக இருந்தாலும் அதுக்கு சைடிஷாக இது செம்மையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுவையான புதினா ஊறுகாய் தயாராகிட்டுது. இந்த புதினா ஊறுகாய் வந்து நல்லெண்ணெயில் தாளிச்சிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நாங்கள் முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் தான் செஞ்சுருக்கோம். இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கிங்க. ஒரு மாதம் வரைக்கும் கெடாது. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி.